ஔவையார் பாட்டிக்கிட்ட முருகர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு, கொடியது எதுன்னு சொல்லிட்டு. இளமையில் வறுமை தான் கொடியதுன்னு சொல்லியிருப்பாங்க ஔவையார் பாட்டி. அதுக்கப்புறம் என்ன கொடியதுன்னு கேட்டிருப்பாங்க. அன்பான மனைவி இல்லாதது கொடுமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை விட கொடியது என்னன்னா, இந்த நொடுப்பு சோறு சொல்லுவாங்கல்ல, சாப்பாடு போடும்போதே மனைவிங்க வந்து திட்டிகிட்டே சாப்பாடு போடுறது, சாப்பிட விட மாட்டாங்க. சாப்பாடு போடும்போது தான் எதனா சொல்லினே இருப்பாங்க. ஸோ அது வந்து கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாட்டி தெளிவாக சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டில். அந்த பாட்டை நீங்கள் இன்னைக்கு போயிட்டு கேட்டு பாருங்க. அரியது எதுன்னு சொல்லியிருப்பாங்க, கொடியது எதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொடிய நோய் வந்தால் அதுவும் கொடியது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கொடியதுலேயும் கொடியது எதுனா நொடிப்பு சோறு. சாப்பாடு சாப்பிடும் போதாச்சும் நிம்மதியாக சாப்பாடு பரிமாறுங்க இதுக்கப்புறம் உங்கள் கணவர்களுக்கு.